என் வாழ்க்கையில் எதுவுமே சேஞ்ச் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான அருமையான பொருள். ஏகப்பட்ட மக்கள் வாங்கி பயனடைஞ்சாங்க. இப்போ ஒரு சில மக்கள் கேட்குறாங்க, என் உடம்புல தரித்திரம் இருக்கிற மாதிரி இருக்குது, தொட்ட காரியங்கள் வெற்றி ஆகலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இது. அதனால் எப்பவுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த பவுடரை வந்து ஒரு 10 நிமிஷம் கை காலில் எல்லா இடத்துலையும் பேஸ்ட்டு மாதிரி ஆகிட்டு ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குளிச்சிங்கன்னா அப்படியே வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். கரெக்டாக எண்ணி 7 நாள் தான் வரும் இந்த பவுடர். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் குளிக்கணும். குளிக்கும்போது உங்களுடைய அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். ஒருவேளை உங்கள் உடம்புல தீய சக்தி இருக்குது, துருசக்தி இருக்குது, யாரோ எதாவது வச்சுட்டாங்கன்னா கை கால் ஃபுல்லாக எரியும். இதுதான் சில அறிகுறி. அப்படி இல்லாட்டி எந்த எஃபெக்ட்டுமே காட்டாது. நிறைய மக்களுக்கு வாழ்க்கை மாறி இருக்குது. அதே போல் வந்து வியாபாரத்தில் படு நஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த லாடம் கூட ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த லாடத்தை தொடர்ந்து உங்கள் வீட்டில், உங்கள் வியாபார ஸ்தலத்தில், உங்கள் கல்லா பாக்ஸில், உங்களுடைய பூஜை அறையில் வைக்கும் பொழுது தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றி அடையும். வாய்ப்புன்றது இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. எங்கள் மூலம் சில மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. எங்கள் மூலம் நீங்கள் பயனடையணும்னு விதி எழுதுன்னு தான் நடக்கும். அதனால் இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திங்க. நிறைய மக்களுக்கெல்லாம் கிடையாது. எனக்கு விற்கிறது தொழில் கிடையாது, எனக்கு பிஸ்னஸ் கிடையாது. இது வந்து ஒரு ஹெல்ப்பு, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கான ஒரு ஹெல்ப்பு. அதனால் லக்கி பவுடர், மகாலட்சுமி லாடம், 2 பொருள் கிடைக்கும்.